மாவட்டம் அரசூர் பக்கத்துல இருக்கிற கிரிமேடு அப்படின்ற பகுதியை சேர்ந்தவர் தான் ஜெயசூர்யா. இவரும் அவர் வீட்டுக்கு பக்கத்துல வசிக்கிற ரம்யா அப்படின்ற கல்லூரி மாணவியும் ரொம்ப நாட்களா காதலிச்சுட்டு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இந்த காதல் விவகாரம் ஜெயசூர்யாவோட வீட்டுக்கு தெரிய வரவே, அவ உனக்கு தங்கச்சி முறை வேணும்டா, இதுக்கு மேல நீ அவகிட்ட பேசாத அப்படின்னு அவங்க வீட்டுல கண்டிச்சிருக்காங்க. இதனால ஜெயசூர்யாவும் காதலியான ரம்யாவோட பேசுறத நிறுத்தியதா சொல்லப்படுது. ஒரு நாள் ஜெயசூர்யாவோட வீட்டுல எல்லாரும் வெளியில போயிருக்கிற நேரமா பார்த்து உனக்கு நான் டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அவங்களோட வீட்டுல இருந்து ஜெயசூர்யாவை மொட்டை மாடிக்கு வர சொல்லிருக்காங்க. சூர்யாவுக்கு ரம்யா டீய கொடுத்துட்டு நல்லா பேசிட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. ரம்யா ஒரு அதிர்ச்சிகரமான மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதாவது நீ என் காதல மறுத்துட்ட, உனக்கு அதனால நான் அந்த டீல எலி பேஸ்ட கலந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு அவங்களே ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. முதல்ல சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதுக்கப்புறமா மேல் சிகிச்சைக்காக சென்னையில இருக்கிற அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய்.